அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க. உங்களுக்கும் எல்லாமே அந்த தெய்வத்துடைய அருளால நல்லதே நடக்கும். மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் பனிரெண்டாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் திங்கட்கிழமை. சிவபெருமானுடைய பரிபூர்ண அருள் நிறைந்த நாள், சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள். இதோட இன்னைக்கு சர்வ அமாவாசை மற்றும் கார்த்திகை விரதம் இருக்கு. சோ இன்னைக்கு தவறாம அப்பன் சிவபெருமானையும் அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் வழிபாடு செய்ய வாழ்க்கை சிறக்கும், தீராத பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். ஸோ இது ஒரு புறம் இருக்கட்டும். பொதுவாகவே அமாவாசை அப்படின்னா நம்ம எல்லாரும் முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு செய்வோம் இல்லையா? இது வந்து பொதுவா நமக்கு தெரிஞ்ச விஷயம். இதோட இந்த அமாவாசை நாட்கள்ல இன்னொரு வழிபாடு செய்யவும் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சம் உருவாகும். அது என்னன்னு தெரியுமா? அமாவாசை நாட்கள்ல யாரு ஒருத்தங்க குலதெய்வத்தை வழிபாடு செய்றீங்களோ உங்களுடைய வாழ்க்கைங்கிறது வெளிச்சத்தை நோக்கி பயணம் பண்ணும். எப்பேற்பட்ட தடை இருக்கட்டும், தாமதம் இருக்கட்டும், முடியாத விஷயம் இருக்கட்டும், முடிச்சு காட்ட குலதெய்வம் துணை வரும். அதே போல உங்க வீட்டுல குலதெய்வத்துடைய நடமாட்டம் இருக்கணும், குலதெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமா நிறைஞ்சிருக்குனாக்க ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமியில நீங்க குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். ஓகேங்களா? பௌர்ணமி நாட்கள் அப்படின்னாக்கா உங்களுடைய தெய்வம் குலதெய்வங்கிறது பெண் தெய்வமாக இருந்தாக்கா வழிபாடு செய்யலாம், சிறப்பு. அதே போல ஆண் தெய்வங்கள் ஒரு குலதெய்வமா இருக்கு அப்படின்னாக்கா அமாவாசை நாட்கள்ல அந்த குலதெய்வத்துக்கு வழிபாடு வைக்கலாம், அதுவும் சிறப்பு. இல்லம்மா அப்ப நாங்க வந்து அமாவாசை பௌர்ணமி தான் செய்யணும். அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல இரண்டு தெய்வங்களுமே அதாவது குலதெய்வத்தை வழிபாடு செய்ய உகந்த நாள்னு சொல்றேன். அது சரிம்மா, இந்த அமாவாசை நாட்கள்ல நாங்க பெரியோரை வழிபாடு செய்யறது எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனா இந்த குலதெய்வத்தை நாங்க எப்படி வழிபாடு செய்யணும், குலதெய்வத்தை எப்படி நாங்க வீட்டுக்கு அழைக்கிறது, அதை பத்தி சொல்லேன்னு கேட்பீங்க இல்லையா? அதை நான் தெளிவா சொல்றேன், கேட்டுக்கோங்க. இப்போ நாளும் பொழுதும் ஒவ்வொரு நாளும் குலதெய்வத்தை வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த விஷயங்க. ஆனா தினம் முடியாத பட்சத்துல பிரபஞ்சம் பேராற்றல் மிகுந்த நாளாக இருக்கக்கூடிய அமாவாசை தினத்துல குலதெய்வத்தை வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கு குலதெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். அந்த வகையில வீட்லயுமே குலதெய்வம் எழுந்து அருள்வாங்க. அந்த எழுந்து அருளக்கூடிய வழிபாடு என்னன்னா, அமாவாசை தினத்துல அதிகாலையில எழுந்து சுத்தபத்தமா குளிச்சு முடிச்சு வீட்டுல கூடிய பூஜை அறையில குலதெய்வத்தை மனசார நினைச்சுக்கிட்டு வழிபாடு செய்யணும். அவ்வாறு நீங்க வழிபாடு செய்யறப்போ உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயர் என்னவோ அந்த தெய்வத்துடைய பெயருக்கு முன்னாடி ஓம் ஸ்ரீம் இதை சொல்லி அதற்கு பிறகு வந்து நமக அப்படின்ற சொல்லோட முடிக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு முருகப்பெருமான் தான் என்னுடைய குலதெய்வம்னு வச்சுக்கோங்களேன். ஓம் ஸ்ரீம் முருகப்பெருமானே நமக. இப்படி உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயருக்கு முன்னாடியும் பின்னாடியும் இந்த மந்திர சொற்களை சேர்த்தி நூத்தி எட்டு முறை சொல்லி முடிச்சு குலதெய்வத்தை மனசார வேண்டுங்க. தெய்வமே எங்க வீட்டுல எழுந்தருளுங்க, எங்க கூடவே இருங்க அப்படின்னு மனசார வழிபாடு செய்வதன் காரணமா அந்த தெய்வத்துடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். இதோட அந்த தெய்வத்துக்கு எப்படி நீங்க படையல் போடணும்னா, நண்பகல் பன்னிரெண்டு மணில இருந்து ஒரு மணிக்குள்ள சைவ உணவுகளை தயார் பண்ணி ஒரு வாழை இலைய விரிச்சு அதுல வந்து சைவ உணவுகளை வந்து படையலா போட்டு அந்த வாழை இலைக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி வச்சிருங்க. அந்த கண்ணாடிக்கு சந்தன குங்குமம் வச்சு அதுதான் உங்க குலதெய்வம் அப்படின்னு நினைச்சுக்கோங்க, உங்களுடைய முன்னோர்கள்னு நினைச்சுக்கோங்க. நினைச்சுக்கிட்டு வழிபாடு தொடங்க. தேங்காய் உடைச்சு பூ பழம் கற்பூரம் தீபதூப ஆராதனை காட்டி அந்த கண்ணாடியை பார்த்தவாறே குலதெய்வத்துக்கிட்ட பேசுற மாதிரியே வீட்டுக்கு வாங்க அப்படின்னு அழைங்க. ஓகேங்களா? அந்த படையல்ல இருந்து நீங்க வழிபாட முடிச்சுட்டு சின்னதா ஒரு கொஞ்சமா சாதத்தை எடுத்துட்டு போய் காக்கைக்கு உணவாக வச்சுட்டு வழிபாடை நீங்க பூர்த்தி செஞ்சுக்கலாம். இந்த முறையில ஒவ்வொரு அமாவாசை தினத்திலையும் குலதெய்வத்தை நினைச்சோம், முன்னோர்களை நினைச்சோம், யாரெல்லாம் சைவ படையலிட்டு வழிபாடு செய்றீங்களோ உங்களுக்கு குலதெய்வத்துடைய அருளும் கிடைக்கும், முன்னோருடைய ஆசீர்வாதமும் பரிபூர்ணமா கிடைக்கும். இதனால உங்க வாழ்க்கை சிறந்து விளங்கும். புரியுதுங்களா? சோ இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரர்கள், சிம்ம ராசி மட்டும் இல்லைங்க, யாராக இருந்தாலும் அமாவாசை தினத்தன்று உங்களுடைய வழிபாடு இப்படிதான் இருக்கணும். இதோட சிவபெருமானையும் வழிபாடு செய்யலாம், முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யலாம். கோயிலுக்கு போக முடிஞ்சா போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். சரிங்க, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமே. பொதுவா சிம்ம ராசிக்காரங்க கடவுளை நம்புவீங்க, ஆனா வந்து உளுந்து உளுந்து கும்பிடுறதுலாம் உங்களுக்கு பிடிக்காது இல்லையா? அதே போல எப்பயாச்சும் தான் கோயிலுக்கு போவீங்க. கோயிலுக்கு போனாலும் கொஞ்ச நேரம் அப்படி எங்கன்னா உட்காந்துட்டு வருவீங்க. போய் சும்மா அப்படி கையெடுத்து கும்பிட்டுட்டு ஒரு நீர் எடுத்து நெத்தியில வச்சுட்டு வந்துட்டே இருந்துருவீங்க. முடிஞ்ச அளவுக்கு தெய்வத்துக்கிட்ட மட்டுமே தன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்துக்கக்கூடியவங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. இப்படி ஒளிவு மறைவா கஷ்டங்களை மறைக்கக்கூடிய சிம்மத்திற்கு இந்த நாள் கவலையே வேணாம். இந்த நாள் உங்களுக்கு உற்சாகமான நாளா இருக்க போகுது. அப்படி என்னமா எனக்கு உற்சாகமா இருக்க போகுது? தாய் வழி உறவுகளால செலவுகள் ஏற்படும். அச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆடுற மாதிரி ஏமா இப்பதான் வந்து உற்சாகமான நாள்னு சொல்ற, செலவு வரும்னு சொல்ற, அதுவும் எங்க அம்மா வீட்டு வகையிலன்னு சொல்ற அப்படின்னு இப்ப கேட்பீங்க இல்லையா? ஆமாங்க, அந்த செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தோஷத்திற்கான செலவா இருக்கும், சுப செலவுகளா இருக்கும். சொந்த பந்தங்களுக்கு செலவு செய்யறதுக்கு சிம்மம் என்னைக்காவது சலிச்சிருக்கீங்களா? இல்ல இல்ல. அதே போல பிள்ளைகள் வந்து அவங்க கேட்டதை வாங்கி கொடுப்பீங்க, அந்த அளவுக்கு தனவரவு தாராளமா இருக்கும். ஆனா உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. யாரோட ஆரோக்கியத்துல? உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல. சொல்லுவாங்க இல்லையா, அடடா மண்டை மேலுக்கு கொண்டையா மறந்துட்டேனே அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் பார்த்து பார்த்து எல்லாரையும் பார்த்து பக்குவமா வச்சுக்கிற உங்களுக்கு உங்களுடைய ஆரோக்கியத்தின் மீது துளி அளவும் அக்கறை கிடையாது. இது உங்களால இல்லைன்னு மறுக்க முடியுமா? சோ ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க சிம்ம ராசி சொந்தங்களை. அதே போல பிற்பகலுக்கு மேல ஏதாவது முயற்சிகள் செய்யணும்னா கொஞ்சம் தள்ளி தொடங்கலாம். காலையில் தொடங்குறது சிறப்பு தான். ஆனா என்ன ஒண்ணு, முடியறதுக்கு எப்படியுமே ஈவினிங் ஆயிடும். ஸோ பிற்பகலுக்கு மேல செய்யறது இன்னும் சிறப்பு. டக்குன்னு முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் உங்களுக்கு. ஆனா முயற்சிகள் சாதகமா முடியும். அதே போல மாலையில குடும்பத்தோட உட்கார்ந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசி முடிவெடுக்க போறீங்க. அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் பார்க்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, சக வியாபாரிகளுடைய போட்டிகளை முறியடித்து விற்பனையை பெருக்குவீங்க. ஸோ இந்த நாள்ல சிவபெருமான், முருகப்பெருமான், குலதெய்வம் இவங்களை வழிபாடு செய்யறதோட சேர்த்து குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு நலம் சேர்க்கும், பலம் கூடும். இதோட இன்னைக்கு தொலைதூர பயணங்களை தவிர்க்கிறது சிறப்புங்க. இல்லம்மா போய் தான் ஆகணும், ரொம்ப முக்கியமான விஷயம், தொழில் ரீதியா போறேன், வேலை ரீதியா போறேன், இல்ல ஒருத்தர் வந்து பார்த்தாக போகணும் அப்படின்னா கூட தொல்லைகளை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு யோசிச்சுக்கோங்க. அதே போல உங்களுக்கு ஒத்துழைப்பை தராம இருக்கக்கூடிய ஊழியர்கள், உற்பத்தியில பின்னடைவை கொடுத்த ஊழியர்கள் இன்னைக்கு உங்ககிட்ட ஒத்துழைப்பா இருப்பாங்க, உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்க. அதே போல குடும்பத்துல இப்படி கருத்துக்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு இல்லாம தான் இருக்கும். என்ன செய்யணும்? உடைய கருத்துக்களை முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்துல திணிக்காம இருக்க முயற்சி பண்ணுங்க. ஏன்னா சொன்னாலே அவங்க செய்ய போறது இல்லை. அது தேவையில்லாத நமக்கும் மன உளைச்சல், அவங்களுக்கும் மன உளைச்சல். அதே போல பிள்ளைகளால சின்ன ஒரு கலக்கம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நீங்க எல்லாருக்கும் பார்த்து பார்த்து செய்வீங்க, ஆனா அவங்க இன்னைக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பா இருக்க மாட்டாங்க. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மத்தபடி எதிர்பார்த்த பண வரவு இருக்கும், தடைகள் தாமதங்கள் விலகும். இதோட நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்ல வெற்றிகளை சந்திப்பீங்க. குடும்பத்தோட பொழுதுபோக்கு நிகழ்ச்சியில கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்கு. மா முன்னாடிதான் நீ சொன்ன வீட்டுல இருக்கிறவங்க யாரும் என் பேச்சை கேட்க மாட்டாங்க, செய்ய மாட்டாங்கன்னு. ஆனா நீங்க அனுசரிச்சு நடந்துக்கிறதுனால, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சில விஷயங்களை செய்வதனால இன்னைக்கு குடும்ப சூழல் உங்க கையில தான் இருக்கு. அதே போல இறை வழிபாட்டால மன நிம்மதி உண்டு. பெரியவங்களுடைய முழு ஆதரவு கிடைக்கும். வேலை பளு கொஞ்சம் அதிகமா இருக்கும். திடீர் வேலையால கொஞ்சம் உடல் சோர்வு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல சுப நிகழ்ச்சியில பங்கேற்பீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நீங்குது. வியாபாரத்துல உபரி வருமானம் ஏற்படும். முயற்சிகள்ல வெற்றி உண்டு. அதே போல வெளியூர் செல்லும் பொழுது கவனமா இருக்கணும். வெளி வட்டாரத்துல உடைய செல்வாக்கு உயருது. வியாபாரத்துல லாபம் அதிகமாகுது. வீண் செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறதுக்கு திட்டமிட்டு செலவு பண்ணுங்க. வியாபாரத்துல உள்ள நஷ்டங்களும் விலகி போகுது. மத்தவங்களை அனுசரிச்சு செய்யறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இதோட எல்லாத்துக்கும் மேல சிம்ம ராசிக்காரங்க இன்னைக்கு பல பேருடைய உண்மை முகத்தை தெரிஞ்சுக்க போறீங்க. இது உங்களுக்கு பல விதங்கள்ல பலன் கொடுக்கும். அதே போல வாழ்க்கை தன்னுடைய ஆலோசனைகளை பெறுவீங்க. பாதியில நின்ன வேலையை கூட இன்னைக்கு சரியா செஞ்சு முடிச்சுப்பீங்க. வியாபாரத்துல ஏற்படுற பிரச்சனைகளை வந்து சரி செய்ய போறீங்க. உங்களுக்கு போட்டியா இருந்தவங்க தொழில் ரீதியா உத்தியோக ரீதியா ஏதாவது ஒரு வகையில போட்டியா இருந்தாங்க இல்லையா, அவங்களாம் இன்னைக்கு உங்களை விட்டு விலகி போவாங்க. இதோட நினைச்சதை நடத்தி முடிச்சுப்பீங்க. நேத்திய பிரச்சனை கூட இன்னைக்கு சாதகமான நிலை உண்டாகுது.
குறிப்பா ஒரு சில வீடுகள்ல விருந்தினருடைய வருகை இருக்கு. இதனால் நன்மை உண்டு. பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைக்கு முடிவு வருது. பணப்புழக்கம் அதிகமாகுது. துணிச்சலுடன் செயல்பட்டு எடுத்த வேலையை முடிப்பீங்க. பழைய முதலீட்டுல இருந்து கூட இன்னைக்கு எதிர்பார்த்த பணம் வரும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ஒரு சிலருக்கு நீங்க எதிர்பார்க்காத வகையில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூட தேடி வருங்க. மேலும் தனவரவு தாராளமாக வந்து சேருவதனால நீண்ட நாட்களாக நீங்க வாங்க நினைச்ச ஒரு ஆசைப்பட்ட பொருளை வாங்குவீங்க. பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. உத்தியோகத்துல கூட வேலை பார்க்கறவங்க கிட்ட ஆதரவு உண்டு. மேல் அதிகாரிகளுமே உங்களை கண்டு பயப்படுவாங்க. அடுத்தா விவசாயம் தொடர்பான பணிகள்ல மேன்மை உண்டாகுது. செய்யக்கூடிய தொழில்ல மேன்மைக்கான வாய்ப்பு உண்டு. வீடு வாகனத்தை சரி செய்வீங்க. விஐபியுடைய அறிமுகம் ஏற்படும். குடும்பத்தார்கிட்ட கலகலப்பான சூழ்நிலை அமையும். எந்த ஒரு செயலுமே சுறுசுறுப்பா ஈடுபட போறீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் சாதகமான சூழ்நிலை அமைஞ்சிருக்குங்க. சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடி வரும். துணிஞ்சு சில காரியங்களை இன்னைக்கு நிறைவேற்றிக்க போறீங்க. இதோட குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாளுங்க. ஒரு குறையும் சொல்லல. எதை நினைக்கிறீங்களோ அது நடக்கும். இதோட சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழில்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டிகள் மறையுது. நீண்ட நாட்களாக நீங்க திட்டம் போட்ட தொழில் அப்படிங்கிறது வளர்ச்சி பெறும். அதே போல நீங்க எதிர்பார்த்த தொழில் ரீதியான உதவிகளும் கிடைக்க பெறுவீங்க. அடுத்துதான் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள், தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உங்களுடைய செயல்பாடுகள்ல திட்டம் தீட்டி உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை திறம்பட செய்து முடிப்பதனால மத்தவங்க கிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க. குறிப்பா மேல் அதிகாரிங்க உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. சில நுணுக்கங்களையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஒட்டு மொத்தமா இந்த நாள் சாதகமான நாளா தான் இருக்கு. இதோட மாணவர்களுக்கு சிறப்பான நாள். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் படிப்பு விஷயத்துல கைகூடி வரும். அடுத்ததான் விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்கு. அரசியல்வாதிகளுக்குமே இன்னைக்கு உற்சாகமான நாள் தான். ஸோ ஒட்டு மொத்தமா ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, சிறு வயதுல இருந்து பெரியவங்க வரைக்கும் என்ன தொழில் செய்தாலும் சரி, என்ன துறைகள் இருந்தாலும் சரி, சிம்ம ராசிக்காரங்க இதுதான் அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு உங்களுக்கு நாள் சிறப்பா தான் இருக்கு. துணிஞ்சு சில காரியங்களை செய்து வெற்றி அடைவீங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஒன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சிவப்பு நிறங்க. இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை இட்டு கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இதுல முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் மேன்மையை தரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. யோகமான நாள். குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகக்கூடிய நாள். உடைய அணுகுமுறையால லாபம் தரக்கூடிய நாள். எதிர்பார்த்த பணம் கைகூடும். இதோட இன்னைக்கு உங்களை பத்தின வீண் வதந்திகளை பொருட்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. அடுத்து பூரம் நட்சத்திரம். உங்க மனசுல ஏற்பட்டிருந்த சலனங்கள் நீங்கக்கூடிய நாள். செயல்பாடுகள்ல வெற்றி உண்டாகும். பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகள் நடந்தேறும். தந்தை வழி உறவுகளால வெற்றி உண்டு. இதோட ஒரு வரியில சொன்னாக்க விஐபியுடைய அறிமுகம் ஏற்படக்கூடிய நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உடைய எண்ணங்கள் எல்லாமே கைகூடி வரக்கூடிய நாளா இருக்கு. முயற்சிகள் வெற்றி பெறும். பெரிய மனுஷனுடைய ஆதரவு கிடைக்கும். எதிர்பார்த்த நல்ல தகவல் வரும். இறை வழிபாட்டுல இன்னைக்கு பங்கேற்பீங்க. இதோட முக்கிய முடிவுகளை எடுக்கிறத இன்னைக்கு கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க.
ஒட்டு மொத்தமா அந்த நாள் நூத்துக்கு நூறு சதம் சிம்ம ராசிக்கு உயர்வை, வெற்றியை, உடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக தான் அமைஞ்சிருக்கு. இது இன்னும் சிறப்பாக இருக்க நாள் முழுக்கவே குலதெய்வத்துடைய வழிபாட்டையும் முருகப்பெருமானுடைய வழிபாட்டையும் சிவபெருமானுடைய வழிபாட்டையும் மேற்கொள்ள இன்னும் உற்சாகமான உயர்வை தரக்கூடிய நாளா அமையப்பெறும். வாழ்த்துக்கள்ங்க. இந்த வீடியோ பத்தி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிக்கினாக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், என்றென்றும் தெய்வத்தின் துணையுடன்.